ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் விளக்கு ஏற்றும் முறையை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவது என்பது மிகுந்த சக்தி வாய்ந்தது என்று இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது இல்லையா? இதனால் அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றணும் என்கிற ஆவல் எல்லாருக்குமே இருக்கும். இருந்தாலும் எல்லாராலையும் அந்த வேலையை சிறப்பாக செய்ய முடிகிறதில்ல. பெரும்பாலும் வீட்டில் ஒருவர் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது எப்படி விளக்கேற்றுவது என்கின்ற ஒரு ஐயம் தான் இதற்கு காரணமாக இருக்கும். இந்த ஐயத்தை நீக்கவே இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் முயற்சி செய்ய இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போதைய சூழ்நிலையில எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்வது என்பது கொஞ்சம் சாத்தியமற்றதுன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்கும் எல்லாரும் வேலை செய்பவர்களாக இருக்கிறார்கள். பணியில் ஒருவர் பகல்லையும் ஒருவர் இரவிலையும் கூட செய்வது உண்டு. இரவில் பணி செய்பவர்களாக அதிகாலையில் எழுவது என்பது சாத்தியமற்றது. வீட்டில் மூத்த தலைவி அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றணும்னு சொன்னால் மற்றவர்கள் தூங்கி கொண்டிருப்பாங்க. மற்றவர்கள் தூங்கி கொண்டிருக்கும் சமயத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றுவது நல்லதா? அதுதான் இப்போதைய கேள்வியாக இருக்கிறது இல்லையா? பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லா விதமான தோஷங்களையும் நீக்க வல்லது. இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த சக்தியும் தன்னுள்ள கொண்டுள்ள இந்த நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்பவர்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் எதுவுமே கிடையாது. பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாகவும் மனம் ரொம்பவும் தெளிவாகவும் இருக்கும் நேரம் என்றதால தான் அதன் சக்தி பன்மடங்கு அதிகமாக இருக்கிறதுன்னே சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தம் என்பது சக்தி வாய்ந்த நல்ல நேரம் தான் என்று சாஸ்திர நூல்கள் கூறுகிறது. நம்மளுடைய சாஸ்திரத்தின் படி பார்த்தீங்கன்னா காலையில மற்றது மாலை வேளையில இரு வேளையிலையும் தீபமேற்றி வீட்டில் வழிபாடுபவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் என்பதுதான் நம்பிக்கை. அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பும் போது குளிக்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை. வாயை கொப்பளிச்சிட்டு நீங்கள் முகத்தை வெறுமனே தண்ணீரில் கழுவிட்டு விளக்கேற்றி வைத்தாலே அனைத்து தேவர்களின் ஆசீர்வாதமும் நல்ல தேவதைகளின் அனுக்கிரகமும் கிடைக்கப்பெறும். பிரம்ம முகூர்த்தம் தோஷங்களுக்கு அப்பாற்பட்டது. இந்த நேரத்தில் யார் தூங்கி கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, முதல்ல எழுந்து கொள்பவர்கள் வீட்டில் விளக்கேற்றி வைக்கலாம். ஒரு முகூர்த்தம் என்பது 48 நிமிடமாகவும் இருக்கிறது. சூரிய உதயமாகும் நேரத்துக்கு முன் ஒரு மணி, அதாவது 36 நிமிடம், அதாவது 2 முகூர்த்தங்கள், அதுதான் பிரம்ம முகூர்த்தம் என்று கூறப்படுகிறது. உங்கள் ஊர்ல சூரிய உதயம் காலையில 6 மணிக்கு தான் இருந்தால் நீங்க பிரம்ம முகூர்த்தம் 4:24 இருந்து 5:12 வரைக்கும் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய சூரிய உதய நேரத்தை நீங்க கணக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தை குறிச்சு கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து கொள்ள முடியாதவங்க சாதாரணமாகவே காலையில எழுந்தது முதல் வேலையாக முகத்தை கழுவிட்டு பல் துலக்கிட்டு வாசல்ல தெளிச்சு கோலமிட்டதுக்கு பிறகு பால் காய்ச்சும் பொழுது ஒரு டம்ளர் பாலை பூஜை அறையில வச்சு பிறகு விளக்கேற்றி வைத்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். எனவே பிரம்ம முகூர்த்தத்துல எழ முடியலைன்னு சொல்லி வருத்தம் கொள்ள வேணாம். இப்படி நீங்க செய்தீங்கன்னு சொன்னாலே போதும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.